விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட ஐயூர் அகரம் கிராமத்தில் திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் பொன்முடி, எம்பி ஜெகத்ரட்சகன் ஆகியோர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், தற்போது விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட எந்தெந்த பகுதிகளில் இந்த பிரச்சாரம் என்பது நடைபெற்று வருகிறது, விவரங்களை சொல்லலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில்தான் இந்த வாக்கு, அதாவது தேர்தல் களமானது தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளன. தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிற காட்சி, அதாவது விக்கிரவாண்டி திமுக போட்டியிடும் வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து தான் உயர்கல்வித்துறை அமைச்சரும் இந்த தேர்தல் பொறுப்பாளருமான பொன்முடி மற்றும் மற்றொரு தேர்தல் பொறுப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் உள்ளிட்டோர் தான் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட ஐயூர் அகரம் கிராமத்தில் தான் இந்த வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு வராங்க. அப்போ வாக்கு சேகரிப்பின் போது அந்த கிராமத்தில் உள்ள பெண்கள் வந்து மலர் தூவி உற்சாகமாக அவர்களை வந்து வரவேற்றனர். அப்போது பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கடந்த 3 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா திமுக அரசின் திட்டங்களை வந்து என்னென்ன செய்திருக்காங்களே இந்த சுட்டிக்காட்டி தான் அந்த வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து இந்த பகுதிக்கு என்ன தேவை அதையும் இந்த 2 ஆண்டுகளில் செய்து கொடுப்போம் என்று வாக்குறுதியும் அந்த மக்களிடையே உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அளித்து அந்த வாக்கு சேகரிப்பில் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஐயூர் அகரத்தை தொடர்ந்து தற்போது சிந்தாமணி மற்றும் குச்சிப்பாளையம், சங்கமேடு உள்ளிட்ட கிராமங்களிலும் தற்போது தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வராங்க. அவர்களுடன் இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமாலும் வரவேற்று தீவிர அந்த வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு பணியை தான் நம்ம நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.